ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோயா பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய், நெய், ஹோல் ஸ்பைசஸ், வெங்காயம், கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. சோயாவை வந்து வெந்நி விட்டு நல்லா ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா தண்ணிலாம் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் இது இருக்கட்டும். அப்புறம் வெங்காயம் வதங்கிருச்சு. அதில் வந்து பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு, அப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பிரியாணி மசாலா இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இஞ்சி பூண்டு நான் ஃப்ரெஷ்ஷாக சதைச்சதை ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க சோயா அதையும் ஆட் பண்ணி நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மல்லி இலை, புதினா இலை அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அப்புறமா ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு வந்து நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். அரிசியும் ஊற வச்சுருந்தேன் அரை மணி நேரம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு எல்லாம் பார்த்துட்டு ஒரே ஒரு விசில் வச்சுடுங்க. இல்லாட்டினா அஞ்சு நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான பிரியாணி.